போர் கண்ட சிங்கம்.
அத்தியாயம் முப்பத்தி இரண்டு. ஒவ்வொரு நிறத்துக்கும் ஒரு அர்த்தம் இருக்கு. சாதாரண மருத்துவர்கள் கைகள்ல ஒளியின் நிறம் வெளிர் மஞ்சள் நிறத்துல இருக்கும் என்றார் வருணமித்திரர். இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த சமரன், குருவே, அப்படின்னா உங்க கைகள்ல இருக்கிற வெளிச்சத்தோட நிறம் மட்டும் ஏன் வெண்மையா இருக்கு என்றான். உடனே வருணமித்திரர் உரக்கச் சிரித்தார். அவர் உரக்கச் சிரித்துவிட்டு சமரனுக்கு பதிலளித்தார். <laughs> நான் சாதாரண மருத்துவர்களை பத்தி தான் சொல்றேன் சமரா. ஆனா நான் சாதாரண மருத்துவர்கள் பட்டியல்ல வரமாட்டேன். என்ன மாதிரி மருத்துவர்கள் ஒளியை கொண்டு வர தங்களோட சக்தியை பயன்படுத்துறதில்ல. அதுக்கு பதிலா நாங்க ஒளியை கடன் வாங்கிக்குவோம் என்றார். சமரனுக்கு ஒன்றும் புரியவில்லை. இந்த குரு ஏன் இப்படி திடீர்னு உளர்றாரு, என்ன சொல்றாருன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதே, ஒளியை எப்படி கடன் வாங்க முடியும் என்று நினைத்து கொண்டே அவன் வருணமித்திரரை பார்த்து கொண்டிருந்தான். ஆ குருவே என்று தயங்கி தயங்கி அழைக்க, என்ன சமரா, ஏதோ கேட்கணும்னு நினைக்கிற, ஆனா எதுக்கு தயங்குற? எதுவா இருந்தாலும் தாராளமா கேளு என்றார். அது ஒண்ணு இல்ல குருவே, ஒளிய எப்படி கடன் வாங்க முடியும் என்றான். ம், நீ கேட்கறது சரிதான். நான் சொல்ல போற விளக்கம் உனக்கு புரியுமான்னு எனக்கு தெரியல. ஆனாலும் நீ கேட்டதுனால சொல்றேன். இந்த உலகம் ரொம்ப பெருசு. நீ கற்பனை செஞ்சு பார்க்கறத விட பல மடங்கு பெருசு. இந்த உலகத்துல ரெண்டு முக்கியமான பகுதிகள் இருக்கு. ஒன்னு தேவலோகம், இன்னொன்னு ஹீமவாகினின்னு சொல்லப்படுற நம்ம பூலோகம். இந்த ரெண்டு உலகத்திலையும் சக்திகள் வெளிச்சமா மிதந்துட்டு இருக்கு. ஆனா அதெல்லாம் எங்கிருந்து வருதுன்னு யாருக்குமே தெரியாது. ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயமா சொல்ல முடியும், இந்த ஒளியோட சக்தி நம்ம நினைக்கிறத விட ரொம்ப ரொம்ப அதிகம். இந்த ஒளியை பயன்படுத்தி மிலாஞ்சி பொடி செய்கிறது ரொம்பவே நல்லது. ஒவ்வொரு நாணயத்துக்கும் ரெண்டு பக்கங்கள் இருக்கிற மாதிரியே இந்த தெய்வீக ஒளிக்கும் ஆபத்தான இன்னொரு பக்கமும் இருக்கு. இந்த ஒளி சக்தியை கண்டுபிடிக்கிறதே ரொம்ப கஷ்டம். அப்படியே அதை கண்டுபிடிச்சிட்டோம்னு வச்சுக்கோயேன், அதை கட்டுப்படுத்துறது அதை விட ரொம்ப கஷ்டம் என்றார். சமரன் தனது வார்த்தைகளில் முற்றிலும் தொலைந்து விட்டான் என்பதை புரிந்து கொண்ட வருணமித்திரர் மேலும் தொடர்ந்தார். பல முனிவர்கள் அவங்க வாழ்க்கை முழுக்க இது மாதிரியான தெய்வீக ஒளியை தேடி எங்கெங்கேயோ அலையறாங்க. ஆனா இன்னும் அவங்களால எதையுமே கண்டுபிடிக்க முடியல. அதை கண்டுபிடிக்கிறது அவ்வளவு சுலபமும் இல்லை. அப்படியே கண்டுபிடிச்சிட்டாலும் அதை கட்டுப்படுத்துறது கடினமான சக்திசாலிகளால கூட முடியாத ஒரு விஷயம். அதை தேடி போறவங்க ஒரு நொடியில அதை கட்டுப்படுத்த முடியாம அந்த ஒளியிலேயே சாம்பல் ஆயிடக்கூட வாய்ப்பு இருக்கு. யாரோ ஒரு சிலர் தான், அதுவும் அதிர்ஷ்டவசமா தெய்வீக ஒளியோட ஒரு சின்ன பகுதியை மட்டும் அடைவாங்க. அவங்க உடம்புல அந்த ஒளி கலந்துருச்சுன்னா நம்மால நினைச்சு கூட பார்க்க முடியாத விஷயங்களை அவங்களால செய்ய முடியும்
என்றார் வருணமித்திரர். சமரன் விண்ணிலிருந்து கிடைத்த ஒளியின் அபூர்வ சக்திகளை பற்றி அறிந்ததும் முற்றிலும் திகைத்தான். அதை அறிந்த பிறகு அவரது கையிலிருந்து வெளிப்படும் வெள்ளை ஒளியை அவன் வியப்போடு பார்த்து கொண்டிருந்தான். அவன் அந்த ஒளியை பற்றி மேலும் அறிந்து கொள்ள விரும்பினான். குருவே, எனக்கு இதை பத்தி இன்னும் அதிகமா தெரிஞ்சுக்கணும்னு ஆசையா இருக்கு. அதுக்கு முன்னாடி உங்க கையில இருக்கிற ஒளி வெள்ளை நிறத்துல இருக்க காரணம் என்ன? அதை முதல்ல சொல்லுங்க குருவே என்றான்.
சொல்றேன் கேளு சமரா. இதுல மொத்தம் இருபத்தி மூணு தரவரிசைகள் இருக்கு. நான் இப்போ பதினோராவது தரவரிசையில இருக்கேன். என்னோட தெய்வீக ஒளியோட பேரு வெள்ளை குளிர் ஒளி. இந்த ஒளி நூறு வருஷத்துக்கு ஒரு முறை தெற்கு நோக்கி கிரகணம் ஏற்படும் போது தோன்றும். அந்த நேரத்துல தான் நான் இதை அடைஞ்சேன்
என்றார். வெள்ளை குளிர்ந்த ஒளியா? கேட்கவே அருமையா இருக்கு குருவே. சபாஷ், இதை நீங்க எப்படி அடைஞ்சீங்க என்றான் சமரன். அவன் அப்படி கேட்டதும் வருணமித்திரருக்கு திடீரென்று ஏதோ ஞாபகம் வந்தது. அவர் முகத்தில் லேசான சோகத்துடன்,
இந்த வெள்ளை குளிர் ஒளியை அடைய நான் எட்டு வருஷங்கள் கடுமையா தவம் பண்ணேன். அதுவும் ஒரு சின்ன இருட்டான இடத்துல உட்கார்ந்து ஆழமா தவம் பண்ணிட்டே இருந்தேன். இந்த ஒளியை என் உடம்புக்குள்ள கொண்டு வரக்கூடிய முயற்சியில நான் கிட்டத்தட்ட அதுல எரிஞ்சு சாம்பல் ஆயிட்டேன். அதனாலதான் நான் இப்போ ஒரு ஒளியா இருக்கேன். என்னோட உடம்ப நான் அந்த ஒளிக்கிட்ட பறி கொடுத்துட்டேன்
என்று சொல்லிவிட்டு மௌனமானார். அவர் தனக்கு நடந்த விஷயங்களை நினைவு கூர்ந்தார். அவருடைய மோசமான நினைவில் பயம் மற்றும் வலி இரண்டுமே கலந்திருந்தது அவர் முகத்தில் தெளிவாக தெரிந்தது. வருணமித்திரரின் வாழ்வில் அது ஒரு மறக்க முடியாத மிகப்பெரிய தருணமாக இருக்கலாம் என்று சமரன் நினைத்தான். அப்போது திடீரென்று சுயநினைவு திரும்பியது போல்,
அது ரொம்ப ஆபத்தானது சமரா. ஆனா இப்போ அதை நான் அடைஞ்சிட்டேன். நான் அதை முழுமையா அனுபவிக்கிறேன்
என்று சொல்லிக்கொண்டே அவர் அந்த ஒளியுடன் தனது வேலையை தொடர்ந்தார். அவர் கையின் ஒரு முனையிலிருந்து அந்த ஒளியை நகர்த்தி மீண்டும் தன் உள்ளங்கைக்கு கொண்டு வந்தார். இந்த சாதனையை பார்த்ததும் சமரனின் முகத்திலும் புன்னகை மலர்ந்தது.
இந்த ஒளி மருந்து தயாரிக்கிறதுக்கு மட்டும் இல்ல, அதை பயன்படுத்துறது மூலமா வலிமையான எதிரியை கூட நம்மால தோற்கடிக்க முடியும்
என்றார். இதை கேட்ட சமரன் வருணமித்திரர் மீது சிறிது பொறாமை கொண்டான். ஓ, அப்படின்னா இது என்னாலையும் கத்துக்க முடியுமா குருவே என்றான்.
நீ இப்போதைக்கு அதை பத்தியெல்லாம் யோசிக்காத சமரா. அதுக்கெல்லாம் இன்னும் ரொம்ப நாள் இருக்கு. இப்போதைக்கு நீ அபராஜிதன் பட்டத்தை நோக்கி போ. அதுல மட்டும் நீ முழுசா கவனம் செலுத்து
என்றார். சமரன் அதை புரிந்து கொண்டு அவரை கவனிக்கத் தொடங்கினான். அவர் மிலாஞ்சி பொடி தயாரிப்பதில் கவனம் செலுத்தினார். மேசையில் இருந்த நீல ரோஜா பூவை மாயாஜாலமாக காற்றில் பறக்க செய்து தன்னை நோக்கி நகர்த்தினார்.
பின்னர் தன் கையிலிருந்து வெளிப்பட்ட ஒளியின் சக்தியோடு அதை பிடித்து கொண்டார். அந்த மலர் ஒளிப்பட்டவுடன் திடீரென்று காணாமல் போனது. அதைத் தொடர்ந்து அவரது கைகள் சற்று நீல நிறத்தில் இருப்பதை சமரன் கவனித்தான். அதன் பிறகு அவரது கையிலிருந்து வெளிப்பட்ட குளிர்ந்த ஒளி அறை முழுவதையும் குளிர்வித்தது. அதன் காரணமாக சமரனும் கொஞ்சம் கொஞ்சமாக நடுங்க ஆரம்பித்தான். அவன் ஜன்னல் அருகே எழுந்து சென்று கதவுகளை திறந்து வெளியில் வீசிக்கொண்டிருந்த காற்றை அனுபவித்தான். அதே சமயம் வருணமித்திரர் அந்த ஒளியை மிகவும் கவனமாக பார்த்து கொண்டிருந்தார். ஒளியின் வெப்பம் கொஞ்சம் அதிகரித்தால் கூட அந்த நீலப்பூவின் தாக்கம் முடிந்துவிடும் என்பது அவருக்கு தெரியும். அதனால் தான் அறையை சிறிது நேரம் குளிர வைத்தார். சிறிது நேரம் கழித்து சமரன் குளிர்ச்சியாக இருந்தபோது வருணமித்திரரின் கைகள் பூநீல நிறத்திலிருந்து பொன்னிறமாக மாறியிருப்பதை கண்டான். அது துகள்களாக உருமாறியிருந்தது. அந்த தங்கத் துகள்களை மேசையின் மீது தூவினார். அதன் பிறகு அவர் மற்ற நீல மலர்களையும் அதுபோலவே செய்தார். இறுதியாக மேஜையில் நிறைய தங்கத் துகள்கள் குவிந்தன. அதன் பிறகு அவர் கண்களை மூடிக்கொண்டு கையை அசைத்து அந்த தூசியை நான்கு தங்க முத்துக்களாக மாற்றினார். தங்க முத்துக்கள் அனைத்தும் வெள்ளை ஒளி பட்டவுடன் நிறம் மாறத் தொடங்கியது. அவை இப்போது கருப்பு நிறத்தில் காட்சியளித்தது. அதை முடித்த பிறகு மேசையில் இருந்த பாம்பு விஷம் கலந்த பழத்தை எடுத்து அந்த வெளிச்சத்தில் வீசினார். அது வெளிச்சத்தில் பட்டவுடன் அந்த பழம் கருப்பு முத்தோடு கலந்தது. அதிலிருந்து ஒரு நீல நிற திரவம் தயாரிக்கப்பட்டது. அந்த திரவத்தை பார்த்த வருணமித்திரர் தன் கையின் ஒளியை மேலும் அதிகரிக்கச் செய்தார். அதன் காரணமாக உள்ளே இருந்து புகை மெல்ல மெல்ல வெளியேறத் தொடங்கியது. இந்த புகை வெளியேறுவதை பார்த்து சமரன் சற்று பயந்தாலும் எதுவும் பேசாமல் அமைதியாக கவனித்துக் கொண்டிருந்தான். புகை வெளியேறிய பிறகு வெளிச்சத்தின் உள்ளே ஒரு கருப்பு பந்து உருவாகத் தொடங்கியதை சமரன் கவனித்தான். அதை பார்த்ததும் சமரனின் வாய் பிளந்தது. இது போன்ற மாய வித்தையை அவன் இதற்கு முன் எங்கும் பார்த்ததே இல்லை. வருணமித்திரரின் கவனம் முழுவதும் அந்த ஒளியின் மீதே இருந்தது. ஒளியை கட்டுக்குள் வைக்காவிட்டால் பேரழிவு ஏற்படலாம் என்பது அவருக்கு நன்றாகவே தெரியும். ஏறக்குறைய தயாரான பிறகு வருணமித்திரர் மேசையில் இருந்த மீதி பொருட்களை, அதாவது மந்திரக்கல்லை எடுத்து அவற்றையும் தன் கையிலிருந்து வெளிப்பட்ட வெளிச்சத்தில் வீசினார். அப்போது திடீரென அந்த வெளிச்சம் அதிகமாகியது. இது மாயக்கல்லும் கருப்பு மணியும் சந்தித்ததின் விளைவு. அதிலிருந்து ஒரு வெளிர் நீல நிற திரவம் உருவானது. அதை அவர் பெரிய கருப்பு மாத்திரையில் ஊற்றினார். மாத்திரையின் நிறம் மாறி அது இப்போது கருநீல நிறத்தில் தெரிவதை சமரன் கவனித்தான். இந்த செயல்முறை சுமார் பத்து நிமிடங்கள் நடந்திருக்க வேண்டும். அதன் முடிவில் அவர் கையிலிருந்து வெளிப்பட்ட ஒளி படிப்படியாக மறைந்து விட்டது. அவரது கையில் ஒரு நீலமும் பச்சையும் கலந்த மாத்திரை மட்டுமே இருந்தது. அதற்குள் மிலாஞ்சி பொடி நிரப்பப்பட்டிருந்தது. வருணமித்திரர் அருகிலிருந்த ஒரு கண்ணாடி குப்பியில் மாத்திரையை போட்டுவிட்டு சமரனை பார்த்து,
நீ ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்த மிலாஞ்சி பொடி தயாராயிடுச்சு. பொடியா இருந்தா கொட்டிடுமேன்னு அதை மாத்திரையா மாத்தி வச்சிருக்கேன்
என்றார். அவரது வார்த்தைகளை கேட்ட சமரன் குப்பிக்குள் இருந்த மாத்திரையை கவனமாக பார்த்தான். அப்போது கண்ணாடி குப்பியின் மூடியை திறந்து அதன் வாசனையை நுகர முயன்றான். அவன் குப்பியை மூக்கின் அருகே கொண்டு வந்து உள்ளிழுக்க அந்த மாத்திரையின் வாசனை தன்னுள் சக்தியை நிரப்பியதைப் போல உணர்ந்தான். அதன் வாசனையை நுகர்ந்ததற்கே சக்தி பெற்றதாக உணர முடிந்தால் அதை சாப்பிட்டால் என்ன நடக்குமோ என்று நினைத்து சிரித்தான். யவனிகா கொண்டு வந்த மிலாஞ்சி பானத்தை விட இந்த பொடியின் நிறம் மிகவும் அடர்பச்சையாக இருப்பதை புரிந்து கொண்டான். சாண்டில்யன் செய்த பொடியை விட இந்த பொடி சக்தி வாய்ந்ததாக அவனுக்கு தோன்றியது. அபராஜிதன் பட்டத்தை அடைஞ்சு கிட்டத்தட்ட நாலு வருஷம் ஆக போகுது. இப்போ திரும்பவும் ஒரு தடவை அபராஜிதன் ஆக போறேன். அந்த நிமிஷம் எப்ப வருமோன்னு நினைச்சு ரொம்ப ஆவலா இருக்கு என்று நினைத்து மகிழ்ந்தான். அவன் அந்த மாத்திரையை அப்போதே சாப்பிட விரும்பினான். ஆனால் தன்னை கட்டுப்படுத்திக் கொண்டு அமைதியாக மேசையில் வைத்தான். அதன் பிறகு படுக்கையில் படுத்துக்கொண்டு எதையோ யோசிக்க ஆரம்பித்தான். அவன் மாத்திரை சாப்பிடும் ஆவலை கட்டுப்படுத்திக் கொண்டதைக் கண்டு வருணமித்திரர் மகிழ்ச்சியடைந்து தலையை ஆட்டிக்கொண்டு மீண்டும் மோதிரத்திற்குள் நுழைந்தார். இருவரும் ஓய்வெடுக்கத் தொடங்கினார்கள். இப்போது சமரனிடம் மிலாஞ்சி பொடி இருந்ததால் தனது பயிற்சியை கொஞ்சம் குறைத்துக் கொண்டான். இதற்கு காரணம் அவன் அபராஜிதனாக மாற தனது உடலில் சக்திகளை காப்பாற்றி வைத்துக் கொள்ள விரும்பினான். ஒவ்வொரு நாளும் சமரன் மலைகளில் பயிற்சி எடுத்தான். ஆனால் ஒரு மணி நேரம் மட்டுமே அதை மேற்கொண்டான். அதன் பிறகு சில சமயம் மேகராணியுடன் ஊர் சுற்றி பார்க்கவும் சில சமயம் சந்தையை வேடிக்கை பார்க்கவும் செல்வான். சொல்லப்போனால் விருப்பமில்லை என்றாலும் நேரத்தை கடத்துவதற்காக சுகபோகமாக வாழ ஆரம்பித்து விட்டான். ஐந்து நாட்கள் அப்படியே கடந்தது. ஆறாவது நாளில் அவன் அதிக சக்தி பெற்றதாக உணர்ந்தான். மேலும் அபராஜிதன் பதவியை அடைவதற்கு இதுவே சரியான வழி என்று நினைத்தான். அவன் மேகராணியுடன் சுற்றித் திரிந்தபோது பயிற்சிக்காக ஒரு புதிய இடத்தை கண்டுபிடித்தான். இந்த இடம் அவன் வீட்டிலிருந்து வெகு தொலைவில் இல்லை. ஆனால் அது மலைகளுக்கு நடுவே இருந்தது. மலைகளில் உள்ள பெரிய பாறைகளுக்கு நடுவே ஒரு குகையைத்தான் தனது சக்திக்காக தேர்ந்தெடுத்திருந்தான். அந்த குகை பெரிதாக இல்லை. மலைகளின் மறுபுறத்தில் மேகங்கள் மட்டுமே தெரியும். இந்த மேகங்களுக்கு கீழே காடுகளில் பல கொடூரமான விலங்குகள் நடமாடிக்கொண்டிருந்தது. அந்த குகைக்கு செல்லும் வழி மிகவும் குறுகலாக இருந்தது. மிகவும் கவனமாகத்தான் செல்ல வேண்டியிருந்தது. ஏனென்றால் வழியை ஒட்டி மிக ஆழமான பள்ளம் ஒன்று இருந்தது. தவறுதலாக அந்த பள்ளத்தில் விழுந்து விட்டால் உயிர் பிழைக்க வாய்ப்பே இல்லை என்பது போல பயங்கரமாக இருந்தது. ஆனால் இங்கு பயிற்சி செய்தால் தனது பயிற்சிக்கு யாரும் இடையூறு செய்ய மாட்டார்கள் என்பதில் உறுதியாக இருந்தான் சமரன். எனவேதான் அத்தகைய இடத்தை தேர்வு செய்ய விரும்பினான்.
ஒரு நாள் தனியாக அந்த குகையை நோக்கிச் சென்றான். அவன் ரகசியமாக யாருக்கும் தெரியாமல் செல்வதை கவனித்த நிகண்டன் அவனை பின்தொடர்ந்து சென்று கொண்டிருந்தான். யாரோ தன்னை பின்தொடர்ந்து வருவதைப் போல உணர்ந்த சமரன் திரும்பி பார்த்தான். ஆனால் அங்கே யாருமே இருக்கவில்லை. சமரன் திரும்பும் நேரத்தில் நிகண்டன் அவன் கண்ணில் படாதவாறு மறைந்து கொண்டான். சமரன் காட்டை அடைந்து காட்டுக்குள் வெகு தூரம் நடந்து சென்றான். அவனை பின்தொடர்ந்து வந்த நிகண்டன் கொடூரமான காட்டு விலங்குகளை நினைத்து பயந்து பயந்து பின்தொடர்ந்து சென்று கொண்டிருந்தான். சமரன் குறுகலான பாதையை அடைந்து அதன் மீது நடக்கத் தொடங்கினான். அந்த வழியின் பாதி தூரத்தில் நின்று கொண்டிருந்த போது தனக்கு பின்னால் மரங்களிடையே சலசலக்கும் சத்தத்தை கேட்டு திடுக்கிட்டான். அவன் அப்படியே நின்று பொறுமையாக திரும்பினான். அங்கே ஒரு பெரிய மரத்துக்கு பின் ஏதோ ஒரு சலசலப்பு தெரிந்தது. ஏதோ சத்தம் கேக்குதே, அது என்ன சத்தமா இருக்கும் என்று யோசித்துக் கொண்டிருந்த போது வருணமித்திரர்,
சமரா, நீ எதுக்காக இந்த இடத்துல நிக்கிற? முன்னோக்கி நகர்ந்து போ. உன்னை யாராவது பின்தொடர்ந்து வராங்கன்னு சந்தேகப்படுறியா
என்றார். இல்ல குருவே, ஏதோ ஒரு விலங்கு என்னை வேட்டையாட வர மாதிரி தெரிஞ்சுது, அதான் பார்த்தேன் என்றான்.
எந்த விலங்கா இருந்தாலும் கண்டிப்பா இந்த ஒத்தையடி பாதையில வந்து உன்னை கடிக்க நினைக்காது. அது ஒரு மனுஷனாவே கூட இருந்தாலும் இந்த வழியில உன்னை பின்தொடர்ந்து வரமாட்டான். ம், நிக்காத, முன்னோக்கி போ
என்று கூறினார். சமரன் மெல்ல அந்த பாதையை கடந்து குகையை அடைந்தான். அவன் குகைக்குள் நுழைந்த பிறகு மறுபக்கத்தில் ஒரு மரத்தின் பின் ஒளிந்திருந்த நிகண்டன் மெல்ல எட்டி பார்த்தான். இதுக்கு மேல அவன் பின்னாடி போக முடியாதுடா சாமி, இங்க தனியாவும் இருக்க முடியாது, மிருகங்கள் கிட்ட மாட்டிக்கிட்டு அவனே சாகட்டும், நான் போறேன் என்று முணங்கிக் கொண்டே அங்கிருந்து திரும்பி விட்டான். குகைக்குள் சென்ற சமரன் தனது பையிலிருந்து ஒரு குப்பியை எடுத்தான். அதை சாய்த்து மிலாஞ்சி பொடி நிரம்பிய மாத்திரையை வெளியில் எடுத்தான். அவன் முகத்தில் புன்னகை படர்ந்திருந்தது. அந்த மாத்திரையை ஒருமுறை நுகர்ந்து பார்த்துவிட்டு அதை உடனே உட்கொண்டான். அந்த மாத்திரை அவன் நாக்கில் பட்டவுடன் ஒரு பனிக்கட்டி உணர்வு அவனது நாக்கின் வழியாக வயிற்றில் உருகி ஓடியது. ஒரு வினாடியில் மாத்திரை வேலை செய்யத் தொடங்கி அவனுடைய சக்தி மெல்ல மெல்ல உயர்வதை அவன் உணர்ந்தான். அந்த சக்தியினால் அவனது கைகளும் கால்களும் கூட நடுங்க ஆரம்பித்தது. ஆனால் சமரன் தன் உடலை கட்டுப்படுத்தி அந்த சக்தியை தன்னுள் அடக்கிக் கொள்ள முயன்றான். அப்போது அவனது உடம்பின் ஒவ்வொரு பாகமும் அசைய ஆரம்பித்தது போல உணர்ந்தான். அவனால் சில வினாடிகளுக்கு பிறகு அதிகரித்து வரும் சக்திகளை கட்டுப்படுத்த முடியவில்லை. இந்த சக்தி தன் உடலை கிழித்துக் கொண்டு வெளியே வந்துவிடுமோ என்று பயந்தான். ஆனால் தீய எண்ணங்களை விரட்டியடித்து அவன் ஒரு ஆழமான மூச்சை எடுத்து தனது உடலில் உள்ள சக்திகளை உணர்ந்தான். அந்த சக்திகள் உடலில் சேரும்போது மிகுந்த வலியை உணர்ந்தான். அப்போது குகையில் திடீரென விஸ் என்ற சத்தத்தோடு பலத்த காற்று வீசியது. அவன் தன்னைத்தானே தரையில் நிறுத்திக் கொள்ள முயன்றான். ஆனால் அந்த காற்று பலமாக இருந்ததால் அவனது கால்கள் மெதுவாக நழுவ ஆரம்பித்தன. அதே நேரம் உள்ளுக்குள் ஊடுருவிய சக்தி தன் இதயத்தை அடைவதை உணர்ந்தான்.
அவன் வலி தாங்க முடியாமல் அலறினான். ஆ!
சமரன் மாவீரனாகும் தருணத்தை தெரிந்து கொள்ள உடனே பாக்கெட் எஃப்எம் டவுன்லோட் செய்து இலவசமாக கேளுங்க. போர் கண்ட சிங்கம்.
லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.